வணக்கம் மக்களே. வெஸ்ட் இண்டீஸ் கிட்டே முடியல அப்படின்றப்போ இந்தியா கிட்டலாம் நடக்குமா? முதல்ல மொத்த டீமையும் மாத்தணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அக்தர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மேற்கிந்திய தீவுகளுக்கு போன பாகிஸ்தான் அணி மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல பங்கேற்று விளையாடி இருந்தாங்க. இதுல முதல் ரெண்டு போட்டிகள் நடந்து முடிஞ்சது. ரெண்டு அணிகளும் தலா ஒரு வெற்றியை பெற்றிருந்தாங்க. முதல் போட்டியில மேற்கிந்திய தீவுகள் அணி இருநூத்தி எண்பது ரன்கள் அடிச்சிருந்த நிலையில ஒரு பந்தை மீதம் வச்சு பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டியில பாகிஸ்தான் அடிச்ச நூத்தி எழுபத்தி ஒரு ரன்களை மேற்கிந்திய தீவுகள் அணி அசால்ட்டா சேஸ் பண்ணியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து தொடர் யாருக்கு அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய மூணாவது ஒரு நாள் போட்டியில டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. முதல்ல களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணி தொடர்ச்சியா அபாரமா பேட்டிங் செஞ்சாங்க. ஓபனர் லிவிஸ் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த நிலையில நாலாவது பேட்டர் ஷாய் போப் தொடர்ச்சியா அபாரமா விளையாடி இருந்தாரு. இவரை அவுட் ஆக்கவே முடியல. தொண்ணூத்தி நாலு பந்துகள்ல பத்து பவுண்டரி அஞ்சு சிக்ஸர் உட்பட நூத்தி இருபது ரன்கள் குவிச்சிருந்தாரு. அதோட ராஸ்டன் சேஸ் முப்பத்தி ஆறு ரன்கள் எடுக்க கடைசி நேரத்துல ஜஸ்டின் கிரேவஸ் வெறும் இருபத்தி நாலு பந்துகள்ல நாலு பவுண்டரி ரெண்டு சிக்ஸர் உட்பட நாற்பத்தி மூணு ரன்கள் குவிச்சு அசத்தியிருந்தாரு. இதனால மேற்கிந்திய தீவுகள் அணி ஐம்பது ஓவரோட முடிவுல ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. நசீம் ஷா மற்றும் அப்ரர் அகமது ஆகியோர் தலா ரெண்டு விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாங்க. இலக்க சேஸ் பண்ண களமிறங்கிய பாகிஸ்தான் அணிக்கு துவக்கம் முதலே ஷாக் தான் ஆனுச்சு. ரெண்டு ஓபனர்கள் சைம் அயூப் மற்றும் சபிக் ஆகியோரை ஜஸ்டின் சிக்ஸ் டக் அவுட் ஆக்கிட்டாரு. இதனைத் தொடர்ந்து பாபர் அசாம் ஒன்பது ரன்கள் எடுக்க Mohammad Rizwan golden duck out ஆயிட்டாரு. இந்த ரெண்டு விக்கெட்ஸையும் சீல்ஸ் தான் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சல்மான் ஆஹா முப்பது ரன்களையும் முகமது நவாஸ் இருபத்தி மூணு ரன்களையும் ஓரளவுக்கு எடுத்திருந்தாங்க. மற்ற பேட்டர்கள் வந்த வேகத்துல நடையையும் கட்டிட்டாங்க. இதனால இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஓவர்கள்ல பாகிஸ்தான் அணி பத்து விக்கெட் இழப்புக்கு தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்தாங்க. இறுதியில இருநூத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல படு தோல்வியையும் சந்திச்சிட்டாங்க. சைம் அயூப், சபிக் ரிஸ்வான், ஹசன் அலி, அப்ரர் அகமது இவங்க எல்லாருமே டக் அவுட் ஆயிட்டாங்க. மேற்கிந்திய தீவுகள் அணியில ஜெய்டன் சீல்ஸ் ஏழு புள்ளி ரெண்டு ஓவர்களை வீசி அதுல பதினெட்டு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ஆறு விக்கெட்ஸை கைப்பற்றி அசத்தி இருக்காரு. பாகிஸ்தான் அணி இந்த படுதோல்வி காரணமா ஒரு நாள் தொடர ஒண்ணுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்குல இழந்துட்டாங்க. இதன் மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டுக்கு அப்புறம் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக வெஸ்ட் இண்டீஸ் அணி தொடர கைப்பற்றிருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தான் அணியில இந்த மோசமான ஆட்டத்துக்கு முன்னாள் cricket வீரர் ஷோயிப் அக்தர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஒரு காலத்துல நம்ம வீரர்கள் எல்லாமே திறமை வாய்ந்தவர்களா களத்துல சிறப்பா செயல்படக்கூடியவர்களா இருந்தாங்க. நாங்க விளையாடும் போது அணியில உள்ள தனிப்பட்ட நபர்களை நம்பி என்னைக்குமே விளையாடினதில்ல. எல்லாருமே அணியோட வெற்றிக்காக முக்கிய பங்கு ஆற்றிருப்போம். யாருமே தப்பிச்சிடுறதுக்கான வழியை தேடியதே கிடையாது. ஆனா தற்போது அணியில உள்ள சூழல் மாறி இருக்குது. கடந்த பத்து பதினஞ்சு ஆண்டுகள்ல எதுவுமே சரி கிடையாது. அணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரர்களும் சுயநலத்தோட விளையாடுறாங்க. இது தவிர அணிக்காக விளையாடுறதே கிடையாது.
அணியில இருக்கிற பேட்ஸ்மேன்கள் தங்களுடைய சராசரியை அதிகமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர நாட்டுக்காக விளையாடி வெற்றியை தேடித்தர நினைக்கவே கிடையாது. முதல்ல பாகிஸ்தான் வீரர்கள் தங்களுடைய இந்த மனப்போக்கை மாற்றிக்கணும். cricket மாறி வந்துட்டு இருக்கு. நவீன கால cricket டுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய பேட்டிங் ஸ்டைலை மாத்திக்கோங்க. அதுக்கான வழியையும் நீங்க ஏற்படுத்தி விளையாடுங்க. ஆடுகளத்துல பந்து கொஞ்சம் ஸ்விங் ஆனாலுமே பேட்ஸ்மேன்கள் கடும் சிக்கலை சந்திக்கிறாங்க. இதுக்காக போற இடத்துல எல்லாமே ராவல்பிண்டி ஆடுகளத்தை எடுத்துக்கிட்டா போக முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு ஷோயிப் அக்தர். மேலும் பேசின அக்தர், வெஸ்ட் இண்டீஸ் கிட்டயே நீங்க இப்படி மோசமா விளையாடி தோக்குறீங்க அப்படின்னா ஏசியா கப்ல இந்தியாவை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? இந்த முறையும் கண்டிப்பா தோல்விதான் கிடைக்க போகுது. அதனால மொத்த டீமையும் மாத்தினாதான் பாகிஸ்தான் உருப்படும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அக்தர். நன்றி, வணக்கம்.